Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம குஜராத்தில் ஃபெஸ்டிவல்ஸ்க்கெல்லாம் ஸ்பெஷலாக செய்யக்கூடிய ஒரு டெசர்ட் தான் செய்ய போகிறோங்க. இது அவங்களோட கல்ச்சரில் ரொம்பவே ஒன்றி போன ஒரு ஸ்வீட் ரெசிபி. இந்த ரெசிபி இல்லாமல் அவங்க தீபாவளி கொண்டாடவே மாட்டாங்க. தீபாவளி மட்டும் இல்லாமல் நிறைய ஃபெஸ்டிவல்ஸ் அக்கேஷன்ஸ்க்கு இந்த ஸ்வீட்டை செஞ்சு எல்லாருமே ஷேர் பண்ணிப்பாங்க. அப்படி ஒரு ரிச்சான ஹெல்த்தியான ஸ்வீட்டை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ஸ்வீட் செய்யறதுக்கு முதல்ல அடிகனமான பாத்திரம் ஸ்டவ்வில் வச்சு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிக்கோங்க. அதில் 4 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள நெய் சேர்க்குறேன். நெய் இந்த ரெசிபி பொறுத்த வரைக்கும் நிறைய தான் செலவாகும். நெய்யோட அளவு நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன். இதில் 3 கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை தாளிச்சிக்கலாம். ஏலக்காவும் இந்த சமயத்துலேயே நீங்கள் சேர்க்குற மாதிரி இருந்தால் சேர்க்கலாம். ஆனால் நான் ஏலக்காவை லாஸ்ட்டில் தான் சேர்க்க போகிறேன். 100 கிராம் அளவுள்ள கோதுமை நொய் சேர்க்கிறேன். கோதுமை ரவை கிடையாது, கோதுமை நொய் தான் சேர்க்கணும். கோதுமை நொய்யில் தான் இந்த ரெசிபியை ட்ரெடிஷ்னல் மெத்தடில் செய்வாங்க. சேர்த்துட்டு நெய்யில் நல்லா இதை நம்ம வறுத்தெடுக்கணும். இந்த கோதுமை நெய்யில் சேர்ந்து நல்லா வறுபட்டு ஒரு நல்ல மணம் வீடு ஃபுல்லாகவே நமக்கு வரும். அது வரைக்கும் வறுத்தெடுத்துக்கோங்க. மிதமான தீயிலையும் லோ ஃப்ளேம்லையும் மாற்றி வச்சு இது போல் நல்லா வறுத்துக்கோங்க. எந்த அளவு வறுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி வாசம் நமக்கு வரும். ஆனால் கருகிடாமல் பார்த்துக்கோங்க. வாசத்துக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த ரெசிபியோட அந்த சுவையும் அந்த டெக்ஸ்சரும் நமக்கு அமையும். இப்போது வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்க்க போகிறோம். நான் இதில் 3/4 லிட்டர் அளவுள்ள தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த தண்ணியோட அளவு கூடுதலாக இருந்ததுன்னா கூட நம்ம அப்படியே கொஞ்சம் நேரம் வேக விட்டோம்னா சுருங்கிடும். தண்ணியோட அளவு குறைஞ்சதுன்னா உங்களுக்கு இன்னொரு ஒரு ஸ்டவ்வில் சுடு தண்ணி கொதிக்க வச்சுட்டு அந்த தண்ணியை இதில் சேர்த்துட்டு நல்லா சாஃப்டாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வெந்து இந்த தண்ணியெல்லாம் ட்ரை ஆகிடுச்சி. இது போல் உதிரு உதிராக நமக்கு கிடைக்கும். இது போல் உதிரு உதிராக வர வரைக்கும் நல்லா கலந்து கலந்து விட்டு வேக வச்சுக்கோங்க. நம்ம சாதத்துக்கு சாதம் வடிப்போம் இல்லைங்களா, அதே மெத்தட் தான். ஆனால் இது நம்ம வடிக்கல, அப்படியே வேக விட்டுருக்கோம். நல்லா உதிரு உதிராக வந்துருச்சு. இந்த சமயத்தில் இதில் திரும்பவும் நெய் சேர்க்குறேன். நான் முதல்ல சேர்த்த நெய் வேறு, இது வேறு நெய். எல்லாமே பசு நெய் தான். ஆனால் ஒவ்வொரு இடத்துல வாங்கும்பொழுது அதனோட கலர் வந்து நமக்கு சேஞ்ச் ஆகுது இல்லைங்களா. அதனால் கலர் டிஃப்ரென்ஸ்னால நீங்கள் இது வேறு ஏதோ நினச்சிக்காதீங்க. நெய் தான். நெய் மட்டும்தான் இந்த ரெசிபிக்கு நம்ம சேர்க்குறோம். நெய் சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம். லைட்டாக அப்படியே நெய்யிலேயே இது நமக்கு ஒன்றா சேர்ந்து வெந்து வரும். இப்போது இதில் சர்க்கரை சேர்த்துக்கலாம். 1 கப்பு அளவுக்கு கோதுமை நொய் எடுத்திங்கன்னா 2 கப்பு அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் 100 கிராம் அளவு கோதுமை நொய் எடுத்தேன். அதுக்கு 200 கிராம் அளவுள்ள சர்க்கரை சேர்த்துருக்கேன். குங்குமப்பூவை வெது வெதுப்பான தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். 2 சிட்டிகை அளவுள்ள குங்குமப்பூவை நல்ல ஒரு வெதுவெதுப்பான தண்ணியில் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சா கலர் நமக்கு கிடச்சிரும். அதை எடுத்து இதில் சேர்த்தாச்சு. கலர் வேணும், அப்புறம் அந்த குங்குமப்பூவோட வாசனை வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா குங்குமப்பூ சேர்த்துக்கோங்க. அவங்க செய்யும் பொழுது கண்டிப்பாக இதெல்லாம் சேர்ப்பாங்க. நம்ம வீட்டில் எது அவைலபிளாக இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி செஞ்சுக்கலாம். நமக்கான இந்த ஒரு பிரைட் கலர் வரணும்னா நம்ம கொஞ்சமாக மஞ்சள் தூள் கூட சேர்த்துக்கலாம். கால் சிட்டிகை அளவுள்ள மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ 4 ஏலக்காவை நல்லா இடித்து எடுத்து இதில் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லாவே கலந்து விட்டுடலாம். எப்பொழுதுமே நம்ம ஸ்வீட் ரெசிபி செய்யும்பொழுது சர்க்கரை சேர்த்த உடனேயே அது இலகலாக மாறும். எந்த அளவு நம்ம ட்ரையாக வேக வச்சு வச்சுருந்தோம் இந்த கோதுமை நொய்யை சர்க்கரை சேர்த்து கலந்து விட்ட உடனே பாருங்கள், அப்படியே நல்லா இலகலாகிடுச்சு. மிதமான தீயில வச்சு கலந்து கலந்து விடும்பொழுது ஒரு 5 நிமிஷத்துக்கெல்லாம் இது திரும்பவும் நமக்கு ஒரு அல்வா பதத்துக்கு கெட்டிப்பட்டு வர ஆரம்பிக்கும். அது வரைக்கும் நம்ம கலந்து கலந்து விடலாம். இது ஒரு ஸ்டவ்வில் இருக்கட்டும். இன்னொரு ஒரு ஸ்டவ்வில் அதுக்குள்ளார நம்ம சில ட்ரை நட்ஸ் எல்லாம் வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கு சின்னதாக ஒரு கடாய் வச்சுக்கோங்க. ஆனால் அடிகனமான கடாய் வச்சுக்கோங்க. நெய் தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு கைப்பிடி அளவுள்ள முந்திரி பருப்பு சேர்க்கிறேன். பாதாம் பருப்பும் இதற்கு சமமான அளவு சேர்க்கிறேன். நம்மளோட விருப்பப்படி ட்ரை நட்ஸோட அளவு கூடுதலாகவோ இல்லை குறைவாகவோ நம்ம சேர்த்துக்கலாம். மிதமான தீயில வச்சுட்டு இதை நல்லா பொன்னிறமாக நம்ம வறுக்கணும். ஓரளவு வறுப்பட்ட பிறகு இதில் பிஸ்தா கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். பிஸ்தா கொஞ்சம் தான் இருந்துச்சு, அதனால் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு இருக்கும் பிஸ்தா சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நல்ல கொப்பரை தேங்காய், அதாவது நல்லா புதுசாக இருக்க கொப்பரை தேங்காவை இது போல் மெல்லிஸ் மெல்லிசாக சீவி அதை இதில் சேர்த்துக்கணும். ஃப்ரெஷ் தேங்காய் சேர்க்க மாட்டாங்க. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஃப்ரெஷ் தேங்காவை தனியாக நெய்யில் பொரிச்சு எடுத்து சேர்த்துக்கோங்க. கொப்பரை தேங்காய் சேர்த்து செய்யும் பொழுது தான் அந்த ஃப்ளேவர் நமக்கு நல்லா கிடைக்கும். இது நல்லா கலந்து விட்டுட்டு இதில் காஞ்ச திராட்சை ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கலாம். நல்லாவே சூடாக இருக்கும். இது திக்கான கடாய் அப்படிங்கிறதுனால காஞ்ச திராட்சை சேர்த்த உடனேயே நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்லேயே கலந்து கலந்து விட்டால் நம்ம போட்ட காஞ்ச திராட்சை நல்லா பலூன் மாதிரி உப்பி சூப்பராக குண்டு குண்டாக வந்துடும். இப்போ இந்த தாளிப்பை எடுத்து நம்ம இதில் சேர்க்க போகிறோம். இப்போ பாருங்கள் எந்த அளவு திக்காக மாறி வந்திருக்கு. இந்த அளவு இருக்கும்போதே நம்ம ட்ரை நட்ஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா இந்த பேன்லேயே நம்ம வச்சுருப்போம் இல்லைங்களா, அதுலேயும் அப்புறம் இந்த சூடு ஆறின பிறகு நமக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் வந்துடும். இப்போ இந்த அளவு இலகலாக இருக்கேன்னு நினைக்க வேணாம். ஆறின பிறகு பாருங்கள், இதை விட இன்னும் கொஞ்சம் கெட்டியாக மாறிடும். ட்ரை நட்ஸ் எல்லாம் நமக்கு தேவையான அளவு இதில் சேர்த்துட்டு நல்லாவே கலந்து விட்டுடலாம். நல்லா கம கமன்னு வாசனையில் gujarati lapsi recipe ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ பாருங்கள், ஆறின பிறகு எந்த அளவு நல்லா கெட்டியாக இருக்குது. இந்த பதம் நமக்கு ஒரு கரெக்டாக இருக்கும். இல்லை இதை விட உங்களுக்கு கெட்டியாக வேணும்னு நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் சுருங்க விட்ட பிறகு அதுக்கப்புறம் நீங்கள் ட்ரை நட்ஸ் எல்லாம் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. சிலர் இந்த ரெசிப்பியை குக்கர்லேயேவும் செய்வாங்க. குக்கரில் செய்யும்போது ட்ரை நட்ஸ் எல்லாம் ஒன்றாவே சேர்த்து வேக விடுவாங்க.
ஆனால் அப்படி செய்கிறத விட நீங்கள் இது போல் செஞ்சு சாப்பிடும்பொழுது அந்தளவு சுவையாக இருக்குங்க. இந்த ரெசிப்பியை தண்ணி படாமல் இது போல் ப்ராப்பராக நீங்கள் சமைச்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ரூம் டெம்பரேச்சர்லேயே ஒரு வாரம் வரைக்கும் கூட வச்சு யூஸ் பண்ணலாம். அவ்வளவு சுவையாக இருக்கும். குழந்தைங்க ஸ்வீட் கேட்கும்பொழுது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு கொடுத்தீங்கன்னா இது அவங்களோட உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இதில் ட்ரை நட்ஸ்லாம் சேர்த்து செய்யறதுனால அவங்களோட எலும்பு வளர்ச்சிக்கு அப்புறம் எனர்ஜியாக இருக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே இது ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப சுவையான குஜராத்தி லாப்சியை இதே மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Thank you friends.